முருங்கைக்காய் நிறைய இருந்தா இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு பாருங்க. ரொம்ப சிம்பிளா பண்ணிடலாம். சாதத்தோடையும் சூப்பரா இருக்கும், சப்பாத்திக்கும் சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு அஞ்சு முருங்கைக்காய் எடுத்துட்டு கழுவிட்டு மூணா நாளா வெட்டி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்திட்டு இட்லி தட்டு இல்லைன்னா இடியாப்ப தட்டுல இந்த காய்களை வச்சுட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா பன்னெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்களேன், சூப்பரா வெந்துரும். இந்த மாதிரி உரிச்சு உரிச்சு உள்ள இருக்கிற சதைகளை மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்துக்கலாம். இந்த காய்கள் பாத்தீங்கன்னா நீங்க குக்கர்ல கொஞ்சம் தண்ணி ஊத்தியும் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது குக்கர்ல இருக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணாம இந்த கிரேவியோட நீங்க சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இட்லி பாத்திரத்துல வச்சுதாங்க வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி முருங்கைக்காய்க்குள்ள இருக்கிற சதை பகுதியை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்னு எடுத்திருக்கேங்க. கூட ஒரு அஞ்சு அல்லது ஆறு பல் பூண்டும் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப முதல்ல இந்த பெரிய வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம சாப்பர்ல போட்டுட்டு நல்லா பொடி பொடியா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க கட் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. கடாயில ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூட இந்த வெங்காயம் பூண்டும் வெட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு சிம்ல வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது நான் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு தக்காளியும் சாப்பர்ல போட்டு நல்லா சாப் பண்ணிட்டு, ஏன்னா பொடி பொடியா வெட்டணும்ன்றதுனால இந்த மாதிரி பண்ணா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ன்றதுனால சாப்பர்ல போட்டிருக்கேன். நீங்க கத்தியில கூட பொடி பொடியா வெட்டி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணுங்க. இப்ப தக்காளி பாத்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் நிறைச்சு சாம்பார் தூள் சேர்த்திருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு இந்த சாம்பார் தூளோட பச்சை வாசம் போகணும் இல்லைங்களா, அதனால ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃபிளேம்லயும் சிம்லயும் மாத்தி மாத்தி வச்சு திரும்பி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுருங்க. நீங்க ஒவ்வொரு ப்ராசஸ் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டீங்கன்னா தான் டேஸ்டா இருக்கும். இப்ப இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க முருங்கைக்காயோட சதை பகுதியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தொக்கு மாதிரி கெட்டியா வேணும்னா நீங்க இந்த ஸ்டேஜ்ல தண்ணி ஊத்தாமையே கூட ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு எடுத்துக்கலாம். ஆனா எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்ன்றதுனால ஒரு திருப்பி அரை டம்ளர் தண்ணி ஊத்தி சிம்ல மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா மூணு நிமிஷம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா நல்லா கிரேவி ரெடி ஆயிரும். சூப்பரா இருக்குங்க. வேணும்னா கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சுகர் கூட சேர்த்து இதே ப்ராசஸ் அப்படியே தக்காளியை கம்மி பண்ணிட்டு இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் புளி கரைச்சி ஊத்துனீங்கன்னா புளி குழம்பு மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, கிரேவி ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிட்டீங்கன்னா சாப்பிடும்போது சர்வ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.